Radhe Krishna friends, இன்றைக்கி வீடியோவில் உள்ளன் நூல் யூஸ் பண்ணி கார்த்திகை தீபம் டிசைனில் நிலவாசல் படி தோரணம் ரொம்ப ஈஸியாக குறைஞ்ச நேரத்துலையே பண்ணி முடிச்சிடலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் எப்படி அது செய்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம்.
நம்ம உள்ளன் நூலில் ஒரு மேஜிக் ரிங் ஒன்று ஃபஸ்ட்டு வந்து போட்டுக்கலாங்க. வந்து என்ன கலர் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி கலர் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ மேஜிக் ரிங் வந்து நம்ம போட்டிருக்கோம் பாருங்கள். உள்ளன் நூல் கிராஃப்ட் எல்லாமே என்னுடைய சேனலில் நான் போட்டிருக்கேன். அதுலேயும் மேஜிக் ரிங் எப்படி போடுறது அப்படிங்கிறத கூட போட்டிருப்பேன் பாருங்கள். இந்த மாதிரி நூல் வந்து நம்ம எடுத்துகிட்டு இந்த சைடு கடைசியில் இருக்கிற எண்டு இருக்குது இல்லைங்களா, இந்த நூல் வந்து இப்படி வச்சுக்கணும். அதுக்கப்புறமாக இந்த எண்டு இருக்குது இல்லையா நூல், அதை வந்து இப்படி கொண்டு போயிட்டு இப்படி வளையம் மாதிரி அதுக்குள்ளே வந்து எடுத்து இப்படி வெளியில் கொண்டு வந்துடுங்க. இப்போ ஒரு ரவுண்டு கிடைக்கும் பார்த்தீங்களா, இதுதான் வந்து மேஜிக் ரிங் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். இப்போ வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு நூல், இந்த எண்டில் இருக்கக்கூடிய நூல் இப்படி இருக்கணும், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நூல் வந்து இப்படி இருக்கணும். அதுக்கப்புறமாக இப்படி திருப்பிக்கோங்க. இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ஊசியை விட்டு எடுக்க போகிறோம். அதில் இருக்கக்கூடிய நூலை வந்து இந்த ஊசியில் விட்டு இப்படி உள்ளே வந்து இழுத்துட்டு வந்துடுங்க. இப்போ மூணு செயின் போட போகிறோம். ஒன்று, ரெண்டு, மூணு செயின். அதுக்கப்புறமாக நம்ம வந்துட்டு இந்த நூல் வந்து இப்படி நல்லா டைட்டாக வச்சுக்கோங்க. இந்த செயின் இந்த நூலை வந்து இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மேஜிக் ரிங்குக்குள்ளே விட்டு திரும்பவும் அங்கே இருக்கக்கூடிய நூலை வந்து இப்படி எடுத்துகிட்டு வாங்க. அதுக்கப்புறமாக வந்து இப்படி இழுத்துருங்க. அதுக்கப்புறம் இப்படி வந்து ஒரு இது, அவ்வளோதான். இதுதான் டபுள் க்ராஸாக. இப்போ நான் வந்து ரெண்டு போட்டிருக்கேன். இந்த செயினையும் சேர்த்திக்கோங்க. செயின் சேர்த்து நம்மளுக்கு வந்து பதினாலு கணக்குக்கு வரணும். இப்போ ஒரு செயின் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் டெ ரெண்டு டபுள் க்ராஸாக போட்டிருக்கேன். கணக்கு பார்த்தீங்கன்னா மூணு அப்படிங்கிற மாதிரி கணக்கு எடுத்துக்குவோம். நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து செயின் போட்டு தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். அதனால் வந்துட்டு இப்போது நம்மளுக்கு மொத்தம் பதினாலு டபுள் க்ரோஸாக வேணும். நான் இப்போ மூணு போட்டிருக்கேன். இனியும் வந்து பதினொன்று போட்டுக்கலாங்க. இதே மாதிரியே தான் இப்போ நான் சொன்ன மாதிரியே இந்த மேஜிக் ரூமுக்குள்ளே விட்டு இப்படி எடுத்து அதுக்கப்புறமாக இப்படி போட்டு திரும்பவும் வந்து இந்த மாதிரி வந்து இப்படி எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு உள்ளன் க்ராஸாக தெரியறவங்க வந்து ரொம்ப ஈஸியாக போட்டுருவாங்க. பிகினர்ஸ் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பழகிட்டு அதுக்கப்புறமாக போட்டுக்கோங்க. இதே மாதிரி இப்போ நம்ம பதினாலு டபுள் க்ராஸாக போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேங்க. இப்போ பதிமூணு டபுள் க்ராஸாக நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டார்டிங்கில் செயின் போட்டோம், அதுவும் சேர்த்தி பதினாலு ஆகுது கணக்குக்கு. இப்போ வந்து இது வந்து டைட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணில் இந்த நூல் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இப்படி வந்து நம்ம இழுத்தோம் அப்படின்னா அது வந்து நல்லா அப்படியே டைட் ஆகிக்கும். இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கோங்க. ஹாஃப் ரவுண்டு மாதிரி இருக்குது.
டைட்டாக முடிச்சு போட்டு இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருந்த நூல். இது ரெண்டுமே ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாக வந்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி ரெண்டும் சேர்த்து ஜாயின் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம லைட் கலர் தான் ஜாயின் பண்ண போகிறோம். அதனால் இந்த நூல் வந்து இனி அடுத்த ரவுண்டில் நம்மளுக்கு வந்து வராது அப்படிங்கிறதுனால இப்போ இதை வந்து நல்லா டைட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துருங்க. டைட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து அப்படியே உள்ளேயே வந்து இந்த நூல் கூடயே அப்படியே வந்து ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இந்த இடத்துல வந்து இதை வச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து தெரியாது. அப்படியே வந்து உள்ளே வந்து நம்ம நல்லா இது பண்ணி விட்டுறணும். இந்த சென்டரில் வந்து சின்ன ஹோல் மாதிரி இருக்கும், அது இருந்தால் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. அது அப்படியே இருந்தாலும் தெரிஞ்சுக்காது. அதுவும் வந்து நம்ம இனி போடுறப்போ உங்களுக்கு இது எந்த மாதிரி டிசைன் வருது அப்படிங்கிறது இப்போ தெரியும். காம்பினேஷன் வந்து இந்த லெமன் எல்லோ நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இதே மாதிரி டார்க் கலர் லைட் கலர் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுவும் அப்படி தான். இப்போ செயின் தான் நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சாதாரணமாக ஒரு முடிச்சு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். இப்படி இந்த நூல் வந்து இதுக்குள்ளே விட்டு எடுத்து அதுக்கப்புறமாக இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா இப்படி ஒரு செயின் மாதிரி வரும். இப்படி ஒரு ஹோல்ஸ் மாதிரி வந்திருக்கு இல்லைங்களா. இதுக்குள்ளே வந்து நம்ம இப்போ இந்த க்ராஸாக போடக்கூடிய ஊசியை விட்டு நம்ம செயின்ஸ் போட போகிறோம். இப்போ இங்கே ஹோல்ஸ் தெரியுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸ்குள்ளே வந்து இந்த ஊசியை விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த எல்லோ கலர் செயினை வந்து அதை வந்து இப்போ இதுக்குள்ளே இழுத்துருங்க. இப்போ இங்கேருந்து நீங்கள் ஒரு பத்து செயின்ஸ் வந்து போட ஆரம்பிக்கணும். எண்ணிக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. பத்து செயின் போட்டிருக்கேன். இப்போ இங்கே நம்ம செயின் போட ஆரம்பித்தோம். அதே இடத்துலையே கொண்டு வந்து இந்த நூலை வந்து உள்ளே இழுத்து அதை வந்து அப்படியே வந்து முடிச்சிடுங்க. இந்த மாதிரி எடுத்துடணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டு வருது உங்களுக்கு. சிங்கிள் க்ராஸாக போடணும். இந்த நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா இந்த செயின், இதில் வந்து ஆறு சிங்கிள் க்ராஸாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இழுத்து இப்போ இப்படி போடணும். டபுள் க்ராஸாக வந்து சுற்றி எடுத்தோம், சிங்கிள் க்ராஸாக வந்து சுற்றக்கூடாது. இந்த மாதிரி அப்படியே வந்து உள்ளே விட்டு ஆறு சிங்கிள் க்ராஸாக போட்டுக்கோங்க. ஒன்று போட்டிருக்கேன். அடுத்தது வந்துட்டு ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஆறு போட்டிருக்கேன். இது இந்த இடத்துல வந்து இந்த செயின் சின்னதாக வருது இல்லைங்களா, அங்கேருந்து மூணு செயின் போட்டுக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு. ஆரம்பத்தில் வந்து இந்த இடம் இருக்குது, அதுக்குள்ளே வந்து இந்த ஊசியை விட்டு எடுத்து அப்படியே ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இங்கே எப்படி ஆறு சிங்கிள் க்ரோஸாக போட்டோமோ அதே மாதிரி இந்த பக்கம் கிரா கேப் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து அதே மாதிரி நம்ம சிங்கிள் க்ரோஸாக வந்து ஆறு போடணுங்க. இப்போ வந்து நம்ம போட ஆரம்பிச்சுக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இப்போ இது முடிஞ்சு இந்த பக்கம் ஆறு போட்டோம், அதே மாதிரி இங்கேயும் ஆறு போட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து எங்கே ஆரம்பித்தோமோ அதே இடத்துல உள்ள நூலை விட்டு எடுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டு இப்போ வந்து நீங்கள் இந்த நூலை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இந்த எல்லோ கலர் நூல் இந்த இடத்துல நம்ம போட்டாச்சு. இது வந்து உங்களுக்கு போடுறப்பவே புரியும் பாருங்கள். இந்த இடத்துல வந்து நம்ம எப்படி போட்டிருந்தோம், இது எதுக்காக வந்திருக்கு அப்படின்னு அந்த விளக்கு டிசைனுக்காக தான் நம்ம இப்படி இப்படி இந்த மாதிரி விளக்கு மாதிரி இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி இங்கே வந்து நம்ம போட்டிருக்கோங்க. இப்போ வந்து இந்த நூலை வந்து நம்ம இந்த நூலை இது உள்ள உள்ளே விட்டு எடுத்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த நூல் வந்து விட்டு உள்ளே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம செயின்ஸ் போட்டுக்கலாம். மூணு செயின் வந்து போட்டுக்கலாம். எப்போவுமே வந்து நம்ம உள்ளனில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மூணு செயின் போட்டதுக்கப்புறமா தான் டபுள் க்ரோஸாக எல்லாமே போடுவோம். அதே மாதிரி தான் ஃபஸ்ட்டு இப்போ மூணு செயின் போட்டுக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. இப்போ இந்த பக்கத்துலேயே இப்போ செயின் வந்து மூணு செயின் போட்டது ஒரு டபுள் க்ரோஸாவுக்கு சமம் நம்மளுக்கு, அந்த கணக்கு தான். இப்போ இது பக்கத்துலேயே வந்து இன்னொரு டபுள் க்ரோஸாக வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஊசியை சுற்றிட்டு அதுக்கப்புறமாக அந்த இடத்துலையே வந்து நூலை விட்டு எடுத்து ஒரு டபுள் க்ரோஸாக போடுங்க. இந்த மாதிரி. இப்போ ரெண்டு டபுள் க்ரோஸாக ஆயிருச்சு கணக்குக்கு. நம்மளுக்கு ஒரு செயின் ஒரு டபுள் க்ரோஸாக சேர்த்தா இப்போ ரெண்டு பாருங்கள். டபுள் க்ரோஸாக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ரெண்டு ரெண்டாக போட்டு வரணும். ஃபஸ்ட்டு லைனில் பதினாலு போட்டிருந்தோம். இப்போ செகண்ட் லைனில் வந்து இருபத்தெட்டு கணக்குக்கு வர்றதுக்காக ஒன்று ஒன்றுலையும் வந்து நம்ம இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு டபுள் க்ரோஸாவாக இந்த மாதிரி போட்டுக்கிட்டே வரணும் ஒவ்வொரு கேப்லேயும். இப்போ வந்துட்டு இருபத்தி எட்டு டபுள் க்ரோஸாக நான் போட்டாச்சுங்க. அடுத்த பக்கம் திருப்பிட்டு நம்ம வந்து இப்போ எங்கே வந்து நம்ம டபுள் க்ரோஸாக வந்து இருபத்தெட்டு போட்டிருக்கிறோமோ ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு டபுள் க்ரோஸாக வர மாதிரி அடுத்த லைனும் வந்து இருபத்தெட்டு வந்து அதோட முடிச்சிடணும்.
இப்போ உள்ளன் தெரிஞ்சவங்களாக இருந்தாங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் தான் இந்த டிசைன் வந்து ஒன்று போட்டு முடிக்க. இப்போ உங்களுக்கு நான் ஒவ்வொன்றா சொல்கிறதுனால லேட் ஆகுது, இல்லாட்டி வந்து ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் கூட ஆகாது, சீக்கிரமாகவே போட்டு முடிச்சிடலாம். இந்த ரவுண்டு முழுவதும் எப்படி இந்த ரவுண்ட் போட்டோமோ அதே மாதிரி இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள். இதுவும் வந்து போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு லைனுமே போட்டு முடிச்சாச்சு. லெமன் எல்லோ வந்து போட்டிருக்கேன். இப்போ உங்கள்கிட்ட காமிச்சேன் இருபத்தெட்டு பீஸ் வந்து டபுள் க்ராஸாக, அடுத்த லைனும் அதே மாதிரி இருபத்தெட்டு வரணும்னு இப்போ போட்டாச்சு. திரும்பவும் வந்து நம்ம இப்போ வந்து அவுட்லைன் வந்து கொடுக்க போகிறோம். இதுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து வைலட் கலர் கொடுத்தோம் இல்லைங்களா, அதே வைலட் கலர் போட்டு இப்போ வந்து இந்த லெமன் எல்லோவுக்கு சுற்றிலும் வந்து நம்ம போட்டு முடிக்க போகிறோம். இது முழுவதுமே வந்து சிங்கிள் க்ரோஸாக தான் நம்ம வந்து இப்போ போடணும். இதில் விட்டு இந்த மாதிரி எடுத்து அப்படி வந்து போட்டுகிட்டே வந்துட வேண்டியது தான். இதே மாதிரி இது முழுவதும் நம்ம போட்டு முடிச்சிடலாம். இது முழுவதும் போட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேங்க. அப்படியே என்னுடைய சேனல் வந்து ஹைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து கண்டிப்பாக ஹைப் பண்ண சொல்லி சொல்லுங்கள். என்னுடைய நியூ வீடியோஸ் எல்லாம் வரது பார்க்குறதுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது முழுவதுமே நான் வந்து போட்டு முடிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அவுட்லைன் முழுவதுமே டார்க் வயலட் கலரில் வந்து போட்டாச்சு. சென்டரில் வந்து எந்த டார்க் கலர் கொடுக்குறோமோ அதே வந்து நம்ம இந்த அவுட்லைன்லேயும் நம்ம வந்து கொடுத்து முடிச்சிடணுங்க. இதே மாதிரி நான் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் வந்து நம்ம வீட்டில் டெக்கரேஷன் பண்ணுறப்பெல்லாம் வந்து கோலங்களெல்லாம் போட்டோம் அப்படின்னா இது வந்து வச்சு டெக்கரேஷன் பண்ணுறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் அதே மாதிரி இது வந்து கலர் கலராக கூட போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது கிளாஸ் மாதிரி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அவுட்லைன் முழுவதும் கோல்டு கலரில் பாசி இந்த மாதிரியெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வந்து நிலவு லேஸ்க்காக தான் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்படி ஒன்று, அதுக்கப்புறம் இது வந்து இது கூட ஜாயின் பண்ணிக்கணும். இந்த சைடும் இதுவும் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். அதே மாதிரி லைனாக வந்து நம்ம ஜாயின் பண்ணிகிட்டே வரணுங்க. இது ஒன்று இருக்குது இல்லைங்களா, இதனுடைய எண்டு இங்கே மேலே இருக்குது இல்லைங்களா, இதுவும் இதுவும் ஜாயிண்ட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு நூலில் வச்சு தைச்சிக்கோங்க. அப்படியே எல்லோ கலர் நூல் இருந்ததுன்னா கரெக்டாக அது வச்சு இந்த இடத்துல தைச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும், உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து சுற்றிருக்கேன். இப்போ இந்த நூல் வந்து இந்த இடத்துல வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த விரல்லேருந்து எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல டைட்டாக வச்சு இந்த இடத்துல வந்து நல்லா ஒரு முடிச்சு போட்டுருங்க டைட்டாக. இது இந்த கீழ்ப்பகுதி எல்லாமே வந்து கட் பண்ணி விட்டுருங்க. கோல்டு கலர் பீட்ஸ் இருந்ததுன்னா அதில் மாட்டி அதுக்கப்புறமாக இது வந்து ஊசியில் வந்து அப்படியே கோர்த்து விடணும்.
இப்போ இந்த நிலவாசல் படி தோரணத்துக்கு நம்ம வந்து கார்த்திகை தீபம் மாதிரி தனித்தனியாக வந்து ஒவ்வொரு தீபமும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமாக வந்து அது வந்து ஒவ்வொரு நூல் கூட வச்சு அப்படியே வந்து ஒவ்வொரு தீபங்களும் இந்த மாதிரி அப்படியே நம்ம அட்டாச் பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்கப்புறமாக நம்மக்கிட்ட என்ன ஸ்டோன்ஸ் நம்ம வீட்டில் வச்சுருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மேட்சிங் பண்ணி நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்து நடுவில் வந்து ஒரு சிம்பிளாக வந்து இந்த மாதிரி ஸ்டோன் மாதிரி ஒட்டியிருக்கேன். சுற்றி வர வந்துட்டு உங்களுக்கு கோல்டு கலர் பாசி வச்சுருக்கேன். நம்ம எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணிக்கலாங்க. நம்ம வரக்கூடிய கார்த்திகை தீபத்துக்கு வந்து நிலவாசல் படியில் இந்த மாதிரி மாட்டணும் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். அட்டாச் பண்ணாமல் தனித்தனியாக வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி போட்டுட்டு கோலங்களெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து இதை வந்து டெக்கரேஷன் பண்ணனாலும் அழகாக இருக்கும். அதுவும் வந்து எப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக போட்டு காமிக்கிறேங்க.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.